Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ஸ்படிகலிங்கத்தை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்படிகலிங்கத்தை எப்படி வச்சு வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், ஸ்படிகலிங்கம் வீட்டில் இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், சுத்தமான ஸ்படிகத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும், ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்படிக லிங்கத்தை எங்கே வச்சு வழிபட்டால் நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும்? லிங்கங்கள் அப்படின்றது வந்து 32 வகையாக இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இதில் வந்து இயற்கையாக, அதாவது சுயம்புவாக தோன்றும் வகையை சேர்ந்தது தான் இந்த ஸ்படிகலிங்கம். இது வந்து பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு தரக்கூடியதுங்க. இந்த ஸ்படிகலிங்கம் பற்றி பலருக்கும் தெரியாத சில அற்புதமான விஷயங்களை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபெருமானோட லிங்க வழிபாடே உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. சிவபெருமானை லிங்க வடிவிலேயே பெரும்பாலான கோவில்களை நம்ம தரிசிக்க முடியும். சிவபெருமானை வந்து உருவ வழிபாடை விட லிங்க வழிபாடு தான் நம்ம எல்லா கோவில்லையும் பார்த்துருப்போம், தரிசனமும் பண்ணியிருப்போம். இந்த லிங்கங்களை பல வகை இருக்குங்க. அது செய்யப்படுற பொருளை பொறுத்து லிங்கத்தோட சிறப்பும் அது தரும் பலன்களும் மாறுபடும். மரகதம், கருங்கல், சந்தனம், ருத்ராட்சம், பாதரசம் போன்ற பல வகையான லிங்கங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தரிசனமும் பண்ணியிருக்கிறோம். ராமேஸ்வரம் போன்ற சில கோவிலில் மணலாலான லிங்கம் கூட இருக்குங்க. இந்த லிங்க வகைகளில் ஒன்று தான் இந்த ஸ்படிகலிங்கம். வீடு, ஆஃபீஸு, பெரிய பெரிய நிறுவனம், தொழில் செய்கிற இடம் அப்படின்னு பல இடங்களில் ஸ்படிகலிங்கம் இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். லிங்க வழிபாட்டுக்கு அப்படின்னு தனி முறைகள் இருப்பது போல் ஸ்படிகலிங்க வழிபாட்டுக்கும் சில வழிமுறைகள் இருக்குங்க. இதை எந்த இடத்துல வச்சு எப்படி வழிபட்டால் நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும், ஸ்படிகலிங்கத்தை எதுக்காக நம்ம வழிபடணும் அப்படின்னு ஸ்படிகலிங்கம் பற்றி தெரியாத பல அற்புதமான விஷயங்களை நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல வந்து ஸ்படிகலிங்கம்னா என்ன, அது எப்படி கிடைக்குது, எந்த பொருளால் ஆனது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க. பல நூறு வருஷங்களாக பூமிக்கு அடியில் தேங்கியிருக்கிற நீர் வந்து பாறையாக மாறுமாங்க. அந்த பாறையிலேருந்து சுத்தமான கல்லை வந்து தேர்வு செஞ்சு ஸ்படிகலிங்கம் செய்வாங்களாம். ஸ்படிகலிங்கம் மட்டும் கிடையாதுங்க. ஸ்படிகத்தில் வந்து மகாலட்சுமி தாயார், விநாயகர், ஸ்ரீயந்திரம், அதுக்கப்புறம் முருகர் சிலை, இந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்படிகத்தில் வந்துடுச்சுங்க. ரொம்ப விலை அதிகமாக இருக்காதுங்க, ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும். அதாவது வந்து ஒரு 100 ரூபாயிலிருந்து 200 ரூபா இல்லாட்டி 300 ரூபாக்குள்ளே தாங்க இருக்கும். அதாவது அதோட ஹைட்டை பொறுத்து அதோட விலை மாறுபடுங்க.
சுத்தமான ஸ்படிகம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸ்படிகத்தை வந்து சுத்தமான தண்ணியில் நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளே அந்த ஸ்படிகம் இருக்கிறதே தெரியாதுங்க, மறைஞ்சு போயிடும். ஏன்னா அதுவும் தண்ணியிலிருந்து தான் வந்தது, நல்ல பியூரான ஒயிட்டில் இருக்கும். இந்த தண்ணிக்குள்ளே வச்சோம்னா அந்த ஸ்படிகமாக அது உள்ளே இருக்கிறதே தெரியாதுங்க. நீங்கள் வீட்டில் யாராவது ஸ்படிகம் வச்சுருந்தீங்க, அது லிங்க வடிவில் இருந்தாலும் சரி, வேறு எந்த வடிவில் இருந்தாலும் சரி, நீங்கள் தண்ணிக்குள்ளே வச்சு பாருங்கள், தண்ணிக்குள்ளே இருக்கிறதே தெரியாதுங்க. அதுதான் சுத்தமான ஸ்படிகம். ஏன்னா இதுலேயும் வந்து நிறைய டூப்ளிகேட்டெல்லாம் வந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. நான் எங்கிட்ட வச்சுருக்கிற சிவலிங்கமும் நந்தியும் கூட நான் அதில் வச்சு பார்த்தா இருக்கிறதே தெரியாதுங்க எனக்கு. ஸ்ரீயந்திரமும் அப்படிதாங்க. எங்கிட்ட வந்து ஸ்ரீயந்திரம் இருக்குது, ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி, அதுக்கப்புறமா வந்து ஒரு பால் மாதிரி ஒன்று வச்சுருக்கோங்க ஸ்படிகத்தில். இந்த பொருட்கள் தான் வீட்டில் வச்சுருக்கிறேன். நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுத்தமான ஸ்படிகம் எதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஸ்படிகலிங்கம் அப்படின்றது பொதுவாக நீண்ட குச்சி போன்ற வடிவமும் சுமார் 1 இன்ச்சிலிருந்து 10 இன்ச்சு வரை உயரமும் 6 முகங்கள் அப்படி இல்லைன்னா பட்டைகள் உடையதாகவும் இருக்குங்க.
என்பது கடந்த ஆட்சி காலத்தில்தான் நடந்தது என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார்.
இந்த ஸ்படிகலிங்கங்கள் எல்லாத்துக்குமே வந்து கிரக தோஷங்களையும் மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கிற மிக உன்னதமான ஒன்று இந்த ஸ்படிகலிங்கம்.
மேலும் ஆளுநர் அழைக்கப்பட்ட இடத்தில் பாஜகவினர் அழைக்கப்படவில்லை. அதேபோல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேவை என்ன என்பதை ஆய்ந்து அது நிவர்த்தி செய்யப்படும் என்றும் கூறினார்.
ஸ்படிகத்தில் எது இருந்தாலுங்க வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னா இது வந்து விரட்டி அடிக்கிற தன்மை இதுக்கு இருக்குங்க.
தமிழகத்தில் போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி மறுப்பது ஏன்? அறிவிக்கப்படாத அவசர பிரகடனம் ஏன் செய்திருப்பீர்களா என முதல்வர் ஸ்டாலினுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இதோட தனி சிறப்பு என்னன்னா ஒரு வினாடிக்கு 32,768 முறை நேர்மறையாக அதிரக்கூடிய தன்மை இந்த ஸ்படிகத்துக்கு இருக்குங்க.
தீர்ப்பை மறைத்து வைத்துவிட்டால் திருமணத்தை நிறுத்திவிடலாம் என நினைக்க வேண்டாம்.
இதுதான் இதோட தனி சிறப்பே. இந்த அதிர்வலைகள் நம்ம சுற்றி அரணாக நல்ல சக்திகளை பரப்புங்க.
விவசாயிகள், தொழிலாளர்களுக்கு எதிராக திமுக அரசு செயல்பட்டால் அதற்கு எதிராக போராட்டம் செய்வோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இதனால எந்தவித தோஷங்களாக இருந்தாலும் தீர்ந்து நன்மைகளே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் வழங்கிய போது 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என அரசியல் செய்த ஸ்டாலின் இன்றைக்கு அவியல் செய்கிறாரா என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அதனால தான் ஒரு ஸ்படிகலிங்கம் அப்படின்றது கருங்கற்களால் செய்யப்பட்ட 1000 லிங்கங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ பெருசாக வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ சின்னதாக ஒரு ஸ்படிகம் வீட்டில் வச்சுருந்தாலே, அதாவது 1000 கருங்கற்களால் செய்யப்பட்ட லிங்கத்துக்கு சமம் ஒரு ஸ்படிகலிங்கம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என வாய்க்கிழிய சவால் விட்ட ஸ்டாலினுக்கு 1000 ரூபாய் கூட கொடுக்க மனமில்லை என்றும் கூறினார்.
ஸ்படிகலிங்கத்தை வீட்டில் வச்சு வணங்குறதுனால வீடு ஃபுல்லாக நேர்மறை அதிர்வுகள் ஏற்படுங்க. வீட்டை நெருங்கும் தீய சக்திகள் விரட்டி அடிக்கப்படுங்க. தூய்மையான மனம், தெளிவான சிந்தனை இதெல்லாமே கிடைச்சி உயர்வான வாழ்வு நமக்கு அமையுங்க. நவ கிரகங்களில் கெட்ட பலனை பெரிதும் அளிக்குங்க. ஸ்படிகலிங்கத்தோட முன் சிவனை மட்டும்தான் வழிபடணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. லக்ஷ்மியோட அருள் வேண்டி லக்ஷ்மி தேவியையும் வணங்கலாம், விநாயக பெருமானையும் வணங்கலாம். உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ ஸ்படிகத்தில் அதை வாங்கி வச்சு வழிபடலாம். இது வந்து எந்தவித கட்டாயமும் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கி வச்சு வழிபடலாம். வீட்டில் இது இருந்தால் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்றதுனால கண்டிப்பாக இவங்க சொல்லிட்டாங்க வாங்கியே ஆகணும் அப்படின்ற எந்த வித கட்டாயமும் கிடையாதுங்க.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாம், விருப்பம் இல்லாதவங்க செய்யணுன்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஸ்படிகலிங்கம் வீட்டில் இருந்தது, ஸ்படிகத்தில் எந்த பொருளும் வீட்டில் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பொருள் வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சனி பெயர்ச்சி காலத்தில் வீடு, தொழில், ஆஃபீஸு, நீங்கள் வேலை செய்கிற நிறுவனங்களை வச்சு கூட வழிபடுறதுனால உயர்ந்த நன்மைகள் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்படிகம் அப்படின்றது இமயமலையினுடைய அடி ஆழத்திலும் விந்திய மலை மற்றும் சங்ககிரி மலையின் சில பகுதிகளிலும் கிடைக்குங்க. வியாபாரிங்க வந்து இந்த ஸ்படிகலிங்கத்தை வீட்லேயோ இல்லாட்டி அவங்க வியாபாரம் செய்கிற இடத்துலையோ ஆஃபீஸ்லேயோ வச்சு வழிபடலாம். முறைப்படி பூஜிக்கிறதுனால ஸ்படிகம் ஆகர்ஷண சக்தி மடைச்சதாக மாறுங்க. இந்த ஸ்படிகலிங்கம் வீட்டில் வச்சுருந்தீங்க இல்லை ஸ்படிகத்தில் எந்த பொருள் வச்சுருந்தாலும் மாதத்துக்கு ஒரு தரம் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணால் கூட போதும். ஏன்னா அது தண்ணியிலிருந்து தான் வந்தது இல்லைங்களா, அதனால் தண்ணியில் அபிஷேகம் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா பால் அபிஷேகம் பண்ணலாங்க. என்கிட்ட இருக்கிற நந்திக்கும் சிவபெருமானுக்கும் எல்லாத்துலேயுமே அபிஷேகம் பண்ணுவாங்க. சிவபெருமான் அதில் இருக்கிறதா நான் நம்புகிறேன், அதனால் நான் அபிஷேகம் பண்ணுறேங்க. உங்களால் அபிஷேகம் பண்ண முடியல, வாரத்துக்கு ஒரு தரம் நம்ம வந்து பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ சுத்தமாக கழுவிட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தீங்களாவே அபிஷேகம் பண்ண பலனும் கிடச்சிருங்க. இதுக்கு ரொம்பவும் நம்ம சிரமப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு பொருள் ஸ்படிகத்தில் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாக நல்லா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம இதை செஞ்சாகணும், அவங்க சொல்லிட்டாங்க இதை செய்யணும் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்கள் மனசுக்கு தெரியும் இதை செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுனா மட்டும் செய்யுங்க. இப்போ வந்து நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள் சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அது எல்லாமே நம்ம செஞ்சிடறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்டவுடனே இதை செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும், நமக்கே தோணும், நம்ம மனசுக்கே தோணும். அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம செய்வோம். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க. வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோ நான் சொன்ன விஷயங்கள், வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.